Hello friends, welcome to RajaValli Education channel. இப்போ இந்த வீடியோவில் வான் டி கிராஃப் மின்னியற்றி பற்றி தத்துவம், அமைப்பு மற்றும் அதன் செயல்பாடு பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தத்துவம் என்னன்னா நிலைமின் தூண்டல் மற்றும் கூர்முனை செயல்பாடு தான் இதோட தத்துவம். அடுத்தது இதோட அமைப்பை பார்க்கலாம். இதுதான் மின் காப்பு பெற்ற தாங்கி. இந்த தாங்கி மேல ஒரு உள்ளீடற்ற மின் கடத்து கோளம் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கோளத்துக்கு நடுவுல கப்பி பியும் அதுக்கு அடியில கப்பி சியும் பொருத்தப்பட்டுள்ளது. மின் கடத்தா பொருள்களால் ஆன பட்டு அல்லது ரப்பரால் செய்யப்பட்ட பட்டை ஒன்று இந்த கப்பிகளின் வழியே செல்ற மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த கப்பி சி மின் மோட்டாரோட இணைக்கப்பட்டுள்ளது. அப்பதான் இந்த மின் மோட்டார் நம்ம ஆன் செஞ்ச உடனே இந்த கப்பி சி சுழல ஆரம்பிக்கும், அந்த பட்டையும் சுழல ஆரம்பிக்கும். இப்போ இந்த சி கப்பிக்கு பக்கத்துல டின்ற சீப்பு வடிவ மின் கடத்தி இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த கோளத்துக்கு உள்ளார ஈன்ற மின் கடத்தி இருக்கு. அதோட வடிவமும் எப்படி இருக்குன்னா சீப்பு வடிவத்துல தான் இருக்கும். அதுவும் ஒரு மின் கடத்தி தான். இப்போ இந்த சீப்பு வடிவ மின் கடத்தி ஒரு மின் வழங்கி மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த மின் வழங்கி எப்படி இருக்குன்னா 10⁴ வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டுல அந்த டியோட வைக்கப்படுகிறது. இப்போ இந்த உயர்ந்த மின்னழுத்தம், நேர்மின் அழுத்தம் டிக்கு கொடுக்கறதுனால டிக்கும் பட்டைக்கும் இருக்கிற காற்று மூலக்கூறுகள் அயனியாக்கப்படுகின்றன. ஸோ இந்த அயனியாக்க நிகழ்வுல என்ன ஆகும்னா இதுல நிறைய நேர்மின் துகள்களும் எதிர்மின் துகள்களும் உருவாகும். டி வந்து எப்படி இருக்குன்னா நேர்மின் அழுத்தமா இருக்கு இல்லையா? ஸோ அதனால பிரிகை அடைகிற இந்த எதிர்மின் துகள்கள் டியை நோக்கியும் பிரிகை அடைகிற இந்த நேர்மின் துகள்கள் பட்டையை நோக்கியும் நகர ஆரம்பிக்கும். அப்படி பிரிகை அடைகிற அந்த நேர்மின் துகள்கள் டி மின்கடத்தியிலிருந்து இ மின்கடத்திக்கு வர்றதை நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த பட்டையில இருக்கிற நேர்மின் துகள்கள் கடத்தி ஈயை அடையுது இல்லையா? அடைஞ்ச உடனே அங்க ஒரு நிலைமின் தூண்டல் உருவாகும். இந்த நிலைமின் தூண்டல்னால இந்த கடத்தி ஈயில பக்கத்துல இந்த எதிர்மின் துகள்கள் பக்கத்துல என்ன ஆகும், அதிகப்படியான எதிர்மின் துகள்கள் உருவாகும். இந்த சைட்ல அதிகப்படியான நேர்மின் துகள்கள் உருவாகும். இப்போ நிலைமின் கடத்தலால உருவான அதிகப்படியான நேர்மின் துகள்கள் இந்த உள்ளீடற்ற கோள வடிவ பகுதிக்கு விரட்டி அடிக்கப்படுகின்றன.
இப்போ இந்த உள்ளீடற்ற கோளம் மின் கடத்தும் பொருளால் ஆனதுனால இந்த வர்ற நேர்மின் துகள்கள் இதோட புறப்பரப்புல சீராக விரட்டி அடிக்கப்படுகிறது. அடுத்தது பட்டை கீழிறங்கும். கீழிறங்கி டி மின் கடத்திக்கு வந்த உடனே அங்க அதிகப்படியான நேர்மின் துகள்கள் உருவாகும். அகைன் அது பட்டை கடத்தி ஈக்கு வரும். அங்க அகைன் நிலைமின் தூண்டல்னால அதிகப்படியான நேர்மின் துகள்கள் உருவாகும். இந்த நேர்மின் துகள்கள் கோள வடிவ புறப்பரப்பிற்கு விரட்டி அடிக்கப்படும். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு எது வரைக்கும் நடந்துட்டு இருக்கும்னா, அந்த கோளத்துல 10 to the power of 7 volt மின்னழுத்த வேறுபாடு உருவாகிற வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்குமா. அதுக்கு மேல உருவாச்சுன்னா அந்த நேர்மின் துகள்கள் கசிய தொடங்கும். அப்படி கசியாம இருக்கணும்னா இந்த கோள வடிவ புறப்பரப்பை வந்து ஒரு எஃகு கலத்தினால மூடுவதன் மூலம் இந்த கசிவினை, அதாவது நேர்மின் துகள்களின் கசிவினை தடுக்கலாம். இந்த வான் டி கிராஃப் இயற்றி எதுக்கு பயன்படுதுன்னா, அணுக்கரு பிளவுல வந்து நமக்கு வந்து நேர்மின் அயனிகளை முடுக்குவிக்க பயன்படுகிறது.